Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, சந்தோஷமா இருங்க, எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நமக்கு ஆண்டவர் ஒரு லைஃப் கொடுத்துருக்கிறாரு. அந்த லைஃப் எதுக்கு தெரியுமா கொடுத்துருக்காரு? என்ஜாய் பண்ணுறதுக்காக. எதுக்குள்ள? கிறிஸ்துவுக்குள்ள என்ஜாய் பண்ணணும். சரியா? உலக பிரகாரமாக நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். இந்த உலகத்தில் என்னென்னவோ காரியங்கள் என்ன பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்ஜாய் பண்ணுங்க, ஆனால் அது கர்த்தருக்குள்ளே இருக்கட்டும். உலக பிரகாரமாக அது குடிச்சோ ஒரு பார்ட்டியோ இல்லைன்னா ஒரு தேவையில்லாத ஒரு ஆட்டம் பாட்டங்களோடு இல்லாமல் கிறிஸ்துவுக்குள்ள அது அப்படியே இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ எப்பொழுதும் என்னங்க, சந்தோஷமாக இருங்க, எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. எனக்கு அன்பானவர்களே, எப்படி நான் சந்தோஷமாக இருக்கிறது? எவ்வளோ தடைகள் இருக்கு என் லைஃப்பில், அதை நினச்சி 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 நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கவலைப்படுறதுனால எதையும் மாற்ற போகிறதில்ல. புரியுதுங்களா? தடை இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு பிரச்சனைகள், ஒரு தடைகள் இருந்துட்டு தான் இருக்க தான் செய்யும். அதை நினச்சிக்கிட்டு நம்ம என்ஜாய் பண்ணாமல் ஸ்தோத்திரம் அப்படின்னே இருந்துட்டீங்கன்னா அப்போ எதுக்கு ஆண்டவர்? நம்ம அவர்கிட்ட கொடுத்து நிம்மதியாக இருப்பதற்காக தானே. தடையை நீக்கி போடுற நமக்கு முன்னாடி போறாருல்ல. எனக்கு அன்பானவர்களே, மீகா 2:13 வாசி கேட்கலாமா?
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
பாருங்க, தடைகளை நீக்கி போடுகிற அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அப்போ நமக்கு முன்னாடி யார் போறான்னா தடையை நீக்கி போடுறவர் போறார். ஸோ அதனால தடை வந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா அதை நீக்கி போடுற ஸ்பெஷலிஸ்ட் அவர் நமக்கு முன்னாடியே போறார். நீங்க தடையை நினைச்சு வேதனைப்பட்டு உங்க லைஃப்பை நீங்க என்ஜாய் பண்ணல அப்படின்னா வேஸ்ட். நீங்க தான் இழந்து போறீங்க. அந்த குட் டைம்ஸை இழந்து போறீங்க, குட் மெமரிஸை இழந்து போறீங்க. அது பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவர் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் ஆண்டவர் கொடுத்த சந்தோஷத்தில், கர்த்தர் கொடுத்த சமாதானத்தில் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். ஏன்னா தடையை நீக்கி போட அவர்கள் முன்னே போகிறார். வாசிங்க.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
பாருங்க, தடைகளை நீக்கி வாசலை உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவர் ராஜா அவர்கள் முன்பாக போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னே நடந்து போவாராம். எனக்கு அன்பானவர்களே, பாருங்க, உங்களுக்கு முன்னாடி நடந்து போய் எல்லா தடைகளும் அந்த கிங் அவர் தான் நமக்கு முன்னாடி போறார். The king was won the battle, he already won the battle. ஜெயிக்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்ட், தடையை நீக்கி போகிறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஏசு அப்பப்பா காட்டில் வேறு யாருமே இல்லை. அவர் முன்னாடி போய் எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாராம், நீக்கி போட்டு சகல ஆசீர்வாதத்தோடு நடத்த போறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் சகல நன்மையினால் நடத்த போறார். ஆமென். தடைகளை நீக்கி போடுகிறார், முன்னே போகிறார். ஹல்லேலூயா. ஸோ கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் கொடுத்த லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரோட சமாதானமா இருங்க.
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் அன்பு பிள்ளைகள் மேலே நீர் வைத்த கிருபைகளுக்காக தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இரக்கம் பாராட்டி அந்த பிள்ளைகளை நன்மை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தடையை நீக்கி போடுகிறார் ஸ்பெஷலிஸ்ட். நீங்க முன்னாடி போகிறதுக்காக ஸ்தோத்திரம். நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.